அனைவருக்கும் வணக்கம். வருகிற தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு வருது, இதை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர ஆசைப்பட்றேன். பொதுவாக நம்ம ஜோதிடர்கள் இல்லை முன்னோர்கள் வந்து எப்படி இந்த விஷயத்த கடைபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சித்திரை வருஷப்பிறப்புக்கு ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் வாங்குகிற ஒரு பழக்கம் இருக்கும். புதுசாக ஒரு பஞ்சாங்கம் வாங்கி அந்த சித்திரை வருஷப்பிறப்பு அன்னைக்கு அவங்களுடைய பூஜை அறையில் வச்சு அந்த பஞ்சாங்கத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தீபம்லாம் காட்டி சாமிக்கு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு நல்ல நேரத்தில் அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். இது கண்டிப்பாக தவறாமல் எல்லோரும் செய்யணும். இது ஒரு நல்ல பழக்கம். இது தொன்று தொட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம். இது காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. பஞ்சாங்கம் எங்கே கிடைக்குதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துடும். ஆனால் பஞ்சாங்கம் சில ஸ்டேஷ்னரி கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி அந்த பூஜையை நம்ம செய்யும்போது நமக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு நல்லா அமையணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாமிக்கிட்ட வேண்டிக்கக்கூடிய ஒரு வேண்டுதல் தான் இந்த பஞ்சாங்க வழிபாடு. சரி, இது சாதாரணமாக செய்யலாம். அந்த புத்தகத்தை வாங்கி வச்சு, பஞ்சாங்க புக்கை வாங்கி வச்சு வழிபட போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சித்திரை மாதம்தான் தமிழ் வருடப்பிறப்பு முதல் நாள் முதல் மாதம். அப்போ இந்த சித்திரை 1, அந்த சித்திரை 1 அப்படிங்கும்போது சூரியன் உச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு நாள், சூரியனுக்கு உகந்தது. சூரியனை மையமாக வச்சு தான் நம்மளுடைய இந்த பஞ்சாங்கம், கேலண்டர் இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம கணிக்கக்கூடியது சூரியன். அப்போ அந்த சூரியனை நம்ம அந்த அடுத்த ஒரு ஆண்டு வந்து அவர் பயணிக்க துவங்குகிற நாள் அந்த சித்திரை 1 சூரிய உதயத்தின் போது அந்த சூரியனை நம்ம வரவேற்கும் விதமாக ஒரு வழிபாட்டு பூஜை. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த சூரிய பகவானை பார்த்து ஒரு சூரிய நமஸ்காரம் இல்லை அவரை ஒரு கையெடுத்து கும்பிடணும். இப்படி செய்யும்போது இந்த ஆண்டு எனக்கு நல்லா அமையணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிறப்ப நமக்கு நல்லவை எல்லாம் நடக்கும். நமக்கு கண் தெரிஞ்ச ஒரு தெய்வம், நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் தான். இந்த சூரியனை நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் இன்னும் அதுக்காக ஒரு வீடியோவே போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். சூரியனை வச்சு தான் இன்றைக்கி பெரிய பெரிய நெட்வொர்க், அதாவது சன் நெட்வொர்க்கு அப்படின்னு சொல்லலாம், அந்த சூரியன் பேரை பயன்படுத்துவாங்க. அவங்களோட குரூப் பார்த்திங்கன்னா ஆதித்யான்னு சூரியனோட இன்னொரு பேரில் இருக்கும்.
அவங்களோட செய்தித்தாள்கள் பார்த்திங்கன்னா தினகரன் இப்படி இருக்கும். அப்போ இந்த சூரியன் மிக வலிமையானவர். அவரை பயன்படுத்தும் போது வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு விஷயம். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களே இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். அது அது வேறு தலைப்பு, வேறு விஷயம், அதை நம்ம அப்புறம் விரிவாக பேசுவோம். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த சூரியனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த சித்திரை மாதம் ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த மேசக்கட்டத்தில் அந்த சூரியன் வரும்போது உச்சத்தில் இருப்பார். அந்த உச்ச சூரியனை வழிபடும் போது நமக்கு எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் நம் நேயர்கள் அனைவரும் இந்த சூரியனை சித்திரை 1 வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. உங்கள் 2 தீபம் ஏற்றுங்க உங்கள் பூஜை அறையில். அதை அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு சாதாரணமாக நம்ம சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரத்தில் சூரியனை வழிபடுங்க. எல்லாம் நல்லா நடக்கும். நன்றி, வணக்கம்.